பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி, பொதுக்காலத்தின் 5ஆம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 8, இறை வசனங்கள் 22, 23, 27 முதல் 30. அந்நாள்களில் சாலமோன் ஆண்டவரின் பலிபீடத்தை நோக்கி நின்று கொண்டு இஸ்ரயேல் சபையார் அனைவர் முன்னிலையில் வானத்திற்கு நேரே தம் கைகளை உயர்த்தி மன்றாடியது. இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவரே, மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் உம்மை போன்ற வேறு கடவுள் யாரும் இல்லை. உமது முன்னிலையில் முழு உள்ளத்தோடு உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் உம்முடைய அடியார்க்கு உமது உடன்படிக்கையின்படி தவறாது பேரன்பு காட்டி வருகிறீர். கடவுள் உண்மையில் இந்த மண்ணுலகில் தங்கி இருப்பாரா? வானமும் வான மண்டலங்களும் உம்மை கொள்ள இயலாதிருக்க நான் கட்டியுள்ள இக்கோவில் எப்படி உம்மை கொள்ளும்? என் கடவுளாகிய ஆண்டவரே, உம் அடியான் செய்கிற வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் கேட்டருளும். உம் அடியான் இன்று உம் முன்னிலையில் எழுப்பும் கூக்குரலுக்கும் செய்யும் வேண்டுதலுக்கும் செவிசாய்த்தருளும். என் பெயர் இவ்விடத்தில் விளங்கும் என்று இக்கோவிலை பற்றி நீர் சொல்லியிருக்கிறீர். இவ்விடத்தில் உம் அடியான் செய்யும் வேண்டுதலை கேட்டருள்வதற்காக இரவும் பகலும் உமது கண்கள் இதனை நோக்கி இருப்பனவாக. உம் அடியானின் விண்ணப்பத்திற்கும் இவ்விடத்தை நோக்கி செய்கிற உம் மக்கள் இஸ்ரயேலர் வேண்டுதலுக்கும் செவிசாய்ப்பீராக. உமது உறைவிடமாகிய விண்ணகத்திலிருந்து கேட்டு அருள்வீராக. கேட்டு மன்னிப்பு அருள்வீராக. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மார்க்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 7, இறை திருவசனங்கள் 1 தொடங்கி 13 முடிய. ஒரு நாள் பரிசேயரும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலரும் இயேசுவிடம் வந்து கூடினர். அவருடைய சீடருள் சில தீட்டான, அதாவது கழுவாத கைகளால் உண்பதை அவர்கள் கண்டார்கள். பரிசேயரும் ஏன் யூதர் அனைவருமே தம் மூதாதையர் மரபை பின்பற்றி கைகளை முறைப்படி கழுவாமல் உண்பதில்லை. சந்தையிலிருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்னரே உண்பர். அவ்வாறே கிண்ணங்கள், பரணிகள், செம்புகள் ஆகியவற்றை கழுவுதல் போன்று அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய மரபுகள் இன்னும் பல இருந்தன. ஆகவே பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரை நோக்கி, உம் சீடர் மூதாதையர் மரபுபடி நடவாமல் தீட்டான கைகளால் உணவு அருந்துவதேன் என்று கேட்டனர்.
அதற்கு அவர், வெளிவேடக்காரர்களாகிய உங்களை பற்றி எசாயா பொருத்தமாக இறைவாக்கு உரைத்திருக்கிறார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றன, இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றன. இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளையை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள் என்று அவர்களிடம் கூறினார். மேலும் அவர், உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள். உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்றும், தந்தையோ தாயையோ சபிப்போர் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே உரைத்திருக்கிறார் அல்லவா? ஆனால் ஒருவர் தம் தாயையோ தந்தையோ பார்த்து, நான் உமக்கு தர கடமைப்பட்டிருக்கிறது குர்பான் ஆயிற்று, அதாவது கடவுளுக்கு காணிக்கை ஆயிற்று என்றால், அதன் பின் அவர் தம் தாய் தந்தைக்கு எந்த உதவியையும் செய்ய நீங்கள் அனுமதிப்பதில்லை. இவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்ட மரபின் பொருட்டு கடவுளின் வார்த்தையை பயனற்றதாக்கி விடுகிறீர்கள். இதுபோல நீங்கள் பலவற்றை செய்கிறீர்கள் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். கடவுள் இஸ்ரேல் மக்களின் நல்வாழ்விற்கு என்று கொடுத்தவை 10 கட்டளைகள், 10 கமாண்ட்மெண்ட்ஸ். இந்த கட்டளைகள் அவர்களது வாழ்விற்கு கலங்கரை விளக்கமாகவும் வழிகாட்டி மரமாகவும் இருக்க தரப்பட்டன. இப்படிப்பட்ட கட்டளைகள் நடைமுறை வாழ்விற்கு பொருந்தும் பொருட்டு உருவாக்கப்பட்டவைதான் சட்டங்களும் விதிமுறைகளும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். வேறு வகையில் சொல்லப்போனால் சட்டங்களும் விதிமுறைகளும் கட்டளைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிமுறைகள், பிராக்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ். இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, கட்டளைகள் என்பவை காலங்களுக்கும் இடங்களுக்கும் அப்பாற்பட்டவை. அவை எந்த இடத்திற்கும் எந்த காலத்திற்கும் பொருந்தக்கூடியவை. ஆனால் அவற்றை பற்றிய புரிதல்களும் அதன் அடிப்படையில் நடைமுறை வாழ்விற்கு என்று கொண்டு வரப்படும் சட்டங்களும் விதிமுறைகளும் வரையறைக்கு உட்பட்டவை. காலத்தின் தேவைகளுக்கு ஏற்பவும் மக்களின் மனநிலைகளுக்கு ஏற்பவும் மாற்றப்பட வேண்டியவை. ஆனால் யூத ரபிக்களிடம் இருந்த பிரச்சனை என்னவென்றால், சட்டங்களையும் விதிமுறைகளையும் காலத்திற்கு ஏற்ப மாற்றாமல் அதை இறுக பற்றி கொண்டது. இதன் காரணமாக அவர்கள் காலம் காலமாக இந்த சட்டங்களும் விதிமுறைகளும் கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கின்றன என்று சொல்லி அதை அர்த்தமில்லாமலேயே குருட்டுத்தனமாக கடைபிடிப்பதிலேயே கவனம் செலுத்தினர். மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட இந்த சட்டங்களுக்கும் விதிமுறைகளுக்கும், அதாவது மனித மரபுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கடவுளின் கட்டளைகளை முழுவதுமாக மறந்துவிட்டனர். இதையே இன்றைய நற்செய்தியில் இயேசு கடுமையாக சாடுகின்றார்.
இன்று நம் வாழ்வில் கூட சமூக அளவிலும் மத அளவிலும் நாம் கடைபிடிக்கும் பல மரபுகள் அர்த்தமிழந்தவைதான். ஒரு காலத்தில் அவை அர்த்தமிக்கவையாக, தேவையானவையாக இருந்தன என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கப்பல் ஒன்று கடலில் பயணம் செய்தது. திடீரென்று அது கடலில் அடித்த புயலில் சிக்கி ஒரு பாறையில் மோதி சிதைவுக்கு ஆளானது. நிறைய பேர் கடலிலே மூழ்கி இறந்து போயினர். ஒரு 4 பேர் மட்டும் எப்படியோ நீந்தி அருகில் உள்ள ஒரு தீவை அடைந்தனர். எந்த வசதியும் இல்லாத அந்த தீவை விட்டு வெளியேறுவதுதான் அவர்களது முதல் நோக்கமாக இருந்தது. ஏதாவது உதவி கிடைக்குமா என்று ஒரு சில நாட்கள் காத்திருந்தனர். ஆனால் ஒன்றும் கிடைக்கவில்லை. எனவே அவர்களாகவே அத்தீவில் இருந்த மரங்களை வெட்டி ஒரு படகு செய்தனர். படகின் உதவியோடு பாதுகாப்பாக தங்களது நாட்டை வந்தடைந்தனர். 4 பேரும் அங்கிருந்து தங்களது ஊர்களுக்கு கிளம்ப தயாரான போது அவர்களில் ஒருவர், கொஞ்சம் பொறுங்கள், நாம் ஆள் அரவமற்ற தீவிலிருந்து வெளியேற உதவியது இந்த படகுதான். இந்த படகு மட்டும் இல்லையேல் நாம் அங்கேயே மடிந்திருப்போம். இந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்த படகை நாம் இங்கேயே விட்டுச் செல்வது நன்றி கெட்டத்தனமாகும். நாம் இதையும் தூக்கிச் செல்வோம் என்று சொன்னாராம். மற்றவர்களுக்கு இது சரி என்று படவே 4 பேரும் அந்த படகை தூக்கிக் கொண்டு நடக்க ஆரம்பித்தனர். வழியில் ஒருவர் பின் ஒருவராக களைப்பினால் மாறி மாறி மயங்கி விழுந்தனர். இருப்பினும் படகை தூக்கிச் செல்வதை மட்டும் அவர்கள் நிறுத்தவில்லை. இன்று நாம் கடைபிடிக்கின்ற பல சமூக மற்றும் சமய சடங்கு முறைகள் ஒரு காலகட்டத்தில் தேவையின் பொருட்டு சில மதிப்பீடுகளை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டன. இன்றைய காலகட்டத்தில் அதற்கான தேவை இல்லாதிருந்தும் அவற்றை தூக்கி சுமந்து கொண்டுதான் இருக்கின்றோம். வாழ்வுக்கு தேவையான புதிய வழிமுறைகளையும் அர்த்தமிக்க புதிய சட்டங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள தயங்குகின்றோம். ஜெபம். இறைவா, வாழ்வு தராத அர்த்தமற்ற மரபுகளை அடையாளம் காணவும் அவற்றை தூக்கி எறியவும் வரம் தாரும். ஆமேன்.
எல்லை இல்லாத உம் அன்பால் என் மனம் கொள்ளை கொண்டவரே. எல்லை இல்லாத உம் அன்பால் என் மனம் கொள்ளை கொண்டவரே. மகராஜாவே என் ஏசையா, என்னையாளும் மன்னவரே, என் அசை நாயகரே, என்னையாளும் மன்னவரே, என் அசை நாயகரே. எல்லை இல்லாத உம் அன்பா என் மனம் கொள்ளை கொண்டவரே. எல்லை இல்லாத உம் அன்பா என் மனம் கொள்ளை கொண்டவரே. மங்கி எரியும் திரியாய் வாழ்ந்தேன், என்னை வெறுக்கவில்லை. நெறிந்து போன என் வாழ்வை முறிந்திட விடவில்லை. மங்கி எரியும் திரியாய் வாழ்ந்தேன், என்னை வெறுக்கவில்லை. நெறிந்து போன என் வாழ்வை முறிந்திட விடவில்லை. ஒண்ணுமே புரியலப்பா, என் அறிவுக்கும் எட்டலப்பா. ஒண்ணுமே புரியலப்பா, என் அறிவுக்கு எட்டலப்பா. ஆனாலும் உந்தன் அன்பு பெரியதப்பா. ஆனாலும் உந்தன் அன்பு பெரியதப்பா. மகராஜாவே என் ஏசையா, என்னையாளும் மன்னவரே, என் அசை நாயகரே, என்னையாளும் மன்னவரே, என் அசை நாயகரே. எல்லை இல்லாத உம் அன்பா என் மனம் கொள்ளை கொண்டவரே. எல்லை இல்லாத உம் அன்பா என் மனம் கொள்ளை கொண்டவரே. தாயை போல தேற்றினத எப்படி நான் சொல்லுவேன்?
ஒரு தந்தையைப் போல சுமந்தத என்னன்னு நான் சொல்லுவேன். தாயை போல தேற்றினத எப்படி நான் சொல்லுவேன்? ஒரு தந்தையைப் போல சுமந்தத என்னன்னு நான் சொல்லுவேன். அதிசயம் அதிசயமே உம் அன்போ ஆச்சரியமே. அதிசயம் அதிசயமே உம் அன்போ ஆச்சரியமே. என்னையும் கைவிடாத நேசமே, என்னையும் கைவிடாத நேசமே. மகராஜாவே என் ஏசையா, என்னையாளும் மன்னவரே, என் அசை நாயகரே, என்னையாளும் மன்னவரே, என் அசை நாயகரே. எல்லை இல்லாத உம் அன்பால் என் மனம் கொள்ளை கொண்டவரே. எல்லை இல்லாத உம் அன்பால் என் மனம் கொள்ளை கொண்டவரே. மகராஜாவே என் ஏசையா, என்னையாளும் மன்னவரே, என் அசை நாயகரே, என்னையாளும் மன்னவரே, என் அசை நாயகரே. எல்லை இல்லாத உம் அன்பா என் மனம் கொள்ளை கொண்டவரே. எல்லை இல்லாத உம் அன்பா என் மனம் கொள்ளை கொண்டவரே.